அனுரவின் தந்திரத்திற்கு தமிழ் இளையோர் பலியாக கூடாது. அனுர அரசின் வருகையுடன் தமிழர் தாயகத்தில் எஞ்சியிருந்த தமிழ் தேசியத்தையும் இல்லாதொழிக்கும் வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. மாற்றம் என்ற பெயரில் அனுர அணிக்கு வாக்குகளை அள்ளி போட்ட வடக்கு தமிழர்கள் அரசாங்கத்தின் தந்திரங்களை அறியாமல் செயற்பட்டதன் விளைவை அனுபவிக்கப் போகின்றனர். விடுதலைக்காக போரிட்ட தமிழினத்தின் லட்சிய கனவை சிதைப்பதில் அனுர அரசாங்கம் வெற்றி பெற்று செல்வதாகவே அரசியல் அவதானிகள் தெரிவிக்கின்றனர். ஜனாதிபதி தேர்தலில் தமிழர் தேசத்தில் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அளிக்கப்பட்ட வாக்குகளும் நாடாளுமன்ற தேர்தலில் அனுர தரப்புக்கு அளிக்கப்பட்ட வாக்குகளும் தமிழ் தேசிய சிதைவிற்கு வழிகோலி இருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்க ஜேவிபி கட்சியின் தலைவர். இனவாத கட்சியான ஜேவிபி கடந்த காலங்களில் முற்றுமுழுதாக தமிழ் மக்களுக்கு எதிரான செயற்பாட்டையே முன்னெடுத்திருந்தது. இந்த கட்சியின் அடிப்படை தாரக மந்திரமே இலங்கை தீவு பௌத்த சிங்களவர்களுக்குரியது என்பதுதான். இந்த கட்சியின் கடந்த கால செயற்பாடுகளை எடுத்து நோக்கினால் இது தெளிவாக புரியும். அடிப்படைவாத கடும்போக்கு சிங்கள மனநிலையில் இருந்து ஜேவிபி எப்போதும் மாறப்போவதில்லை. இதை தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சிங்கள தேசத்தின் ஜனாதிபதிகளாக வருகின்ற அனைவரும் தமிழ் மக்களை அழித்தொழிப்பதற்கும் எஞ்சுகின்ற தமிழர்களை சிங்கள தேசத்தின் அடிமைகளாக வைத்திருப்பதற்கும் பல்வேறு உத்திகளை கையாண்டனர். முன்னையவர்கள் அழிவு ஆயுதங்களைக் கொண்டு தமிழினத்தை அடிமையாக்கினர். ஆனால் அனுரகுமார திசாநாயக்க தமிழ் மக்களை, தமிழ் தாய்மாரை, தமிழ் இளையோரை தான் நேசிப்பது போன்று காட்டிக்கொண்டு தமிழ் தேசிய நீக்கத்தை செய்து வருகிறார். யுத்த காலத்தை விடவும் இது மிகவும் ஆபத்தானது. ஜனாதிபதி தேர்தலின் போது அனுரகுமார யாழ்ப்பாணத்தில் தமது பிரச்சாரத்திற்கு தெரிவு செய்த இடம் கரையோர பிரதேசமாகிய பாசையூர். இந்த கரையோர பிரதேசத்தைச் சேர்ந்த ஏராளமான போராளிகள் தமிழீழ விடுதலைக்காக போராடியவர்கள். இப்பிரதேசத்தில் அதிகமானோர் மாவீரர்களாக உள்ளனர். மாவீரர் குடும்பங்கள், விடுதலை வீரர்களை பெற்ற தாய்மார்கள் இங்கே உள்ளனர். இப்பிரதேசத்தை தமது பிரச்சாரத்துக்கு தெரிவு செய்ததன் மூலம் கரையோர இளைஞர்களின் ஆதரவை தம்பசப்படுத்த முயன்றார் அனுரகுமார திசாநாயக்க. தேர்தல் வெற்றியின் பின்னர் அவர் யாழ்ப்பாணம் வந்தபோது பெருமெடுப்பிலான கூட்டத்தை ஒழுங்கு செய்த இடம் தமிழீழ விடுதலை போராட்டத்தின் உயிர்க்கரு உருவான வல்வெட்டித்துறை. பிற இடங்களில் இருந்து பேருந்துகளில் ஏற்றப்பட்ட பொதுமக்களை கொண்டு வந்து வல்வெட்டித்துறையில் பெருமெடுப்பிலான கூட்டம் ஒன்றை நடத்தியதன் மூலம் தேசிய தலைவரின் ஊரையும் விடுதலை போராட்டத்திற்கு உயிர் கொடுத்து உரமூட்டிய தேசத்தையும் தாம் வெற்றி கொண்டு விட்டார் என அனுரவும் அவரின் கூட்டாளிகளும் மகிழ்ச்சி அடைந்தனர். அதிலும் இங்கு வயதான தாயொருவரை ஏற்பாடு செய்து அனுரவை கட்டியணைப்பது போன்ற தோற்றப்பாடொன்றையும் செய்து முடித்தனர்.
வயதான பெண்களையும் குழந்தைகளையும் கட்டியணைப்பதும் அதன் மூலம் ஆதாயம் தேடுவதும் அரசியலில் சகஜமானது. ஆனால் தேசிய தலைவரின் பிறந்த ஊரான வல்வெட்டித்துறையில் தாய் ஒருவர் சிங்கள தலைவர் ஒருவரை சிங்கள ஜனாதிபதியரை கட்டி அணைத்தார் என்ற செய்தியின் மூலம் தமிழ் மக்களை வென்று விட்டார்கள் என்ற செய்தியை வெளிப்படுத்த முயன்றது சிங்கள தேசம். இதே போன்றுதான் ஜனாதிபதி அனுரவுக்கு பின்னர் யாழ்ப்பாணம் வருகை தந்த பிரதமர் ஹரிணி அமரசூரிய யாழ் இந்து கல்லூரிக்கு சென்று மாணவர் மற்றும் ஆசிரியர் சந்திப்பொன்றை மேற்கொண்டார். யாழ் இந்து கல்லூரி தமிழீழ விடுதலை போராட்டத்துடன் பின்னி பிணைந்தது. யாழ் பல்கலைக்கழகத்திற்கு அடுத்ததாக தமிழீழ விடுதலை போராட்டத்தில் பிரதான பங்கெடுத்தது யாழ் இந்து கல்லூரியாகும். இது சிங்கள தேசத்திற்கு நன்றாகவே தெரியும். விடுதலை போராட்டத்தில் உண்ணா நோன்பு தியாகம் செய்த தியாகி திலீபன் உட்பட பல சிரேஷ்ட தளபதிகள் பொறுப்பாளர்களை விடுதலை போராட்டத்துக்கு வழங்கியது யாழ் இந்து கல்லூரி. யாழ்ப்பாணத்துக்கான தமது முதல் பயணத்தில் யாழ் இந்து கல்லூரிக்கு சென்றதன் மூலம் இந்து கல்லூரியுடன் பின்னி பிணைந்திருந்த தமிழ் தேசியத்தை சிதைப்பதற்கு முயன்றிருக்கிறார் பிரதமர் ஹரிணி அமரசூரிய. ஆக சிங்கள தேசம் தமிழினத்தின் லட்சியத்தை சிதைத்து விடுதலை வேட்கையை அளிப்பதற்கு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறது என்பதை தாயகத்திலும் புலம்பெயர் தேசத்திலும் உள்ள தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மாற்றம் என்ற பெயரில் ஆட்சிக்கு வந்த அனுர அணி ஆள் மாற்றம் மட்டுமே தவிர வேறெதுவும் இல்லை. சிங்கள ஆட்சியாளர்கள் எவரும் தமிழர்களுக்கு நன்மை செய்வார்கள் என எதிர்பார்க்க முடியாது. ஸ்ரீலங்காவின் நிறைவேற்று அதிகாரம் மிக்க ஜனாதிபதியாக இருந்த ஜே ஆர் ஜெயவர்தன தொடக்கம் ranil விக்ரமசிங்க வரையான எந்த ஜனாதிபதிகளாலும் செய்ய முடியாததை அனுர செய்வார் என்று எவரும் பகல் கனவு காணக்கூடாது. சாரம் கட்டின இருபது முப்பது பெடிகள்தான் வடக்கில் போராட்டம் என்று திரிகினம். சில மணி நேரங்களில் அவர்களை அடக்கி காட்டுகின்றேன் என்று கூறி விடுதலை போராட்டத்தை நசுக்க முற்பட்டு தமிழின அழிப்பை ஆரம்பித்தவர்தான் ஜே ஆர். அன்று தொடக்கம் ranil விக்ரமசிங்க வரை ஆட்சிக்கு வந்த அத்தனை ஜனாதிபதிகளும் லட்சக்கணக்கான தமிழர்களை அழித்தொழித்தார்கள். தற்போது ஆட்சியில் உள்ள இதே அனுரகுமார திசாநாயக்க யுத்த காலத்தில் தமது பரிவாரங்களுடன் தென்னிலங்கையில் ஆங்காங்கே கூடாரங்களை அமைத்து படைக்கு ஆட்சேர்த்து வடக்கிற்கு அனுப்பி தமிழின அழிப்பிற்கு துணை போனவர். இதே அனுரகுமார நேரடியாக களமுனைகளுக்கு சென்று இப்போது அவர் வெள்ளை ஆடையுடன் வந்தால் தமிழ் மக்கள் மறந்திருப்பார்கள், மன்னித்திருப்பார்கள் என்று நினைக்கிறார். படையினருக்கு குளிர்பானங்களை வழங்கி தமிழின அழிப்பிற்கு ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்தவர். இப்போது அவர் வெள்ளை ஆடையுடன் வந்தால் தமிழ் மக்கள் மறந்திருப்பார்கள், மன்னித்திருப்பார்கள் என்றுதான் நினைக்கிறார். எமது உறவுகளை கொத்துக்குண்டு போட்டு கொலை செய்த போர்க்குற்றத்துக்கு அனுரகுமார திசாநாயக்கவும் காரணம். இவரும் போர்க்குற்றவாளிகளில் ஒருவர்தான்.
இளைஞர்களோடு இதமாக பேசி அந்நியர்களை அரவணைத்தால் தமிழ் மக்களின் மனதை வென்றுவிடலாம் என அனுர தரப்பு கனவு காண்கிறது. தமிழ் மக்கள் எதையும் மறக்கவோ மன்னிக்கவோ மாட்டார்கள் என்பதை அவருக்கு எடுத்து காட்ட வேண்டும். வசீகர பேச்சாலும் செயற்பாட்டு கவர்ச்சியாலும் தமிழ் இளையோரை கவர்ந்தெழுக்க முற்படுகின்ற அனுரவின் தந்திரத்திற்கு தமிழ் இளையோர் பலியாக கூடாது. அனுரகுமாரவின் தந்திரத்தை தமிழ் இளையோருக்கு பெரியவர்கள் எடுத்துரைக்க வேண்டும். குறிப்பாக புலம்பெயர் தேசத்தில் உள்ள உறவுகளும் இந்த விடயத்தில் விழிப்படைய வேண்டும். தாயகத்துக்கு வந்து முதலீடு செய்யுங்கள் என புலம்பெயர் தமிழ் உறவுகளுக்கு அனுர விடுக்கின்ற அழைப்பானது மிக பெரும் சதிவலை என்பதையும் உணர்ந்து கொள்ள வேண்டும். முப்பது வருடங்கள் விடுதலைக்காக போராடி பல்லாயிரம் மாவீரர்களை மண்ணில் விதைத்திருக்கும் இனத்தை எந்த சிங்கள தலைவர்களாலும் வெல்ல முடியாது என்பதை கொக்கரிக்கும் சிங்களத்திற்கு உணர வைக்க வேண்டும். அனுரவின் ஆட்சி கூட முழுமையாக நீடிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. சிங்களவர்களே தமக்குள் அடிபடும் காலம் விரைவில் உருவாகப் போகின்றது. ஆக உலகம் பூராகவும் இருக்கின்ற தமிழ் மக்கள் ஒருநிலைப்பட்ட சிந்தனைக்குள் வர வேண்டும். தமிழின விடுதலையே எமது இலக்கு என்பதை எந்த தமிழர்களும் மறந்துவிடக் கூடாது. தாயகத்திலும் புலம்பெயர் தேசத்திலும் தமிழகத்திலும் உள்ள தமிழ் மக்கள் ஓரணியாக திரள வேண்டியது காலத்தின் கட்டாயமாகவே மாறியுள்ளது. குறிப்பாக தமிழக உறவுகள் தமிழின விடுதலையின் பால் உள்ள பற்றுறுதியை மீண்டும் வெளிப்படுத்த வேண்டும். உலகமே போற்றும் ஒப்பற்ற தமிழீழ தேசிய தலைவருக்கு பின்னால் நின்ற தமிழக தமிழ் மக்களை சிலர் தமது தனிப்பட்ட அரசியல் நலன்களுக்காக பயன்படுத்துகின்றனர். இந்த விடயத்தில் தமிழக உறவுகள் மிகுந்த அவதானத்தோடு செயற்பட வேண்டும். புலம்பெயர் தேசத்தில் உள்ள தமிழ் தேசிய செயற்பாட்டாளர்களும் தமிழ் உறவுகளும் தற்போது கடைபிடிக்கும் மௌனம் சரியானது அல்ல. எமது போராட்டத்தை புலம்பெயர் தேசத்து உறவுகளிடமும் தமிழக தொப்புள் கொடி உறவுகளிடமும் கையளிக்கிறோம் என தேசிய தலைவர் இறுதிக் கணத்தில் கூறியதை மீண்டும் இங்கே நினைவுபடுத்த விரும்புகிறோம். போராட்ட வடிவங்கள் மாறலாம், போராட்ட லட்சியம் மாறாது என்ற தேசிய தலைவரின் கூற்றுக்கு இணங்க புதிய போராட்ட வழிகளை கண்டுபிடித்து அதன் மூலம் பயணித்து தமிழின விடுதலையை வென்றெடுக்க ஒட்டுமொத்த தமிழர்களும் ஓரணியில் திரள வேண்டும்.
ஜேர்மனியில் ஈழமுரசு இதழை தமிழர்கள் வாழும் அனைத்து மாநிலங்களிலும் இலவசமாக பெற்றுக் கொள்ளலாம். உங்கள் இதழை பெற்றுக்கொள்ள நீங்கள் திரு கிருஷ்ணாமூர்த்தி அவர்களுடன் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு ஒன்பது ஒன்று ஐந்து இரண்டு ஒன்று பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது பூஜ்ஜியம் ஏழு ஒன்று ஏழு என்ற இலக்கத்துடன் தொடர்பு கொள்ளுங்கள். பிரான்சில் ஈழமுரசு இதழின் விநியோகங்கள் விரிவுபடுத்தப்பட்டுள்ளன. தமிழர் வர்த்தக நிறுவனங்களிலோ அல்லது உங்கள் நகரங்களில் உள்ள தமிழ்ச் சங்கங்களை தொடர்பு கொண்டோ ஈழமுரசு இதழை மாதந்தோறும் விரைவாக பெற்றுக்கொள்ள முடியும். அனைத்து தொடர்புகளுக்கும் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று மூன்று ஏழு எட்டு ஒன்று எட்டு பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஒன்று ஆறு.